4600 இந்தியர்கள் ஏமன் நாட்டுல மாட்டிக்கிட்டாங்க. இவங்க எல்லாரையும் திரும்பி கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக ஆபரேஷன் ராஹத் அப்படின்னு modiji தலைமையில ஆரம்பிக்கிறாங்க. இது சவுதியினுடைய கிங், சவுதியினுடைய ராஜாவான சல்மான் மூலமாக போய் பல்வேறு டிப்ளமேட்டிக் எஃபர்ட்ஸ் பேசி பேசி நமக்கு வெளிநாட்டு உறவு எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருந்துச்சுன்னா 4600 இந்தியர்களை திரும்பி கொண்டு வந்தது மட்டும் இல்லாமல் நம்ம திரும்பி கொண்டு வந்த ஒரே காரணத்துக்காக யூஎஸ், யூகே அப்படின்னு வெளிநாடுகள்லாம் நம்ம கிட்ட லைன் கட்டி வந்து நின்னு உதவி கேட்டு 900க்கும் மேற்பட்ட வெளிநாட்டவர்களையும் ஏமன்ல இருந்து விடுவிக்கப்பட்டு அவங்க அவங்க நாட்டுல கொண்டு போய் சேர்த்தோம்னா இதுதாங்க modiji யோடைய கேரண்டி அப்படின்னு சொல்றது. modiji க்கு வாக்களிச்சதுனால இவ்வளவு டிப்ளமாசி எஃபர்ட்ஸ், இவ்வளவு ஃபாரின் ரிலேஷன்ஸோடைய ஸ்ட்ரென்த் எல்லாமே நமக்கு தெரியுது. வாக்களிப்பீர் modiji அவர்களுக்கு. நன்றி, வணக்கம்.